kalakkal cinema நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான tamil cinema news update நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தமிழ் திரையுலகத்தில் ஒரு பக்கம் வாரிசுகளின் கடுமையான போட்டிகள் இருந்து வரும் நிலையில் தங்களது சொந்த திறமையால் ரசிகர்களின் மனதில் இடம் பிடித்துள்ள கதாநாயகர்களின் முக்கியமானவர் மக்கள் செல்வம் விஜய் சேதுபதி. கூட்டத்தில் ஒருவனாக சினிமாவில் அறிமுகமான பின்னர் ஓரிரு வசனங்கள் பேசும் வாய்ப்பை பெற்றார். அப்படியே நண்பர்களின் ஒருவராக நடிக்கும் அளவிற்கு உயர்ந்தார். இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு சீனு ராமசாமி இயக்கத்தில் விஜய் சேதுபதி கதாநாயகனாக நடித்து வெளிவந்த தென்மேற்கு பருவக்காற்று படம் தேசிய விருதுகளை பெற்று அந்த படம் மீதான பார்வையை திரையுலகத்தினரிடமும் ரசிகர்களிடமும் அழுத்தமாக பதிய வைத்தது. இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு வெளிவந்த பீசா, நடுல கொஞ்சம் பக்கத்தை காணோம், சூதுக்கவும், இதற்குத்தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரா ஆகிய படங்களின் தொடர் வெற்றி விஜய் சேதுபதியின் விதவிதமான கதாபாத்திரங்கள் அவரை வேறு ஒரு தளத்திற்கு கொண்டு சென்றது. அவரது நடிப்பால் அனைத்து ரசிகர்களையும் கவர்ந்து ஒரு நடிகனாக உயர்ந்து நின்றார் நடிகர் விஜய் சேதுபதி. அடுத்த சில தோல்வி படங்கள் வந்தாலும் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு வெளிவந்த நானூறு ரவுடிதான் படத்தின் மூலம் மீண்டும் எழுந்து நின்றார். அந்த எழுச்சி இன்னும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அந்த படத்திற்கு பிறகு சேதுபதி காதலும் கடந்து போகும், இறைவி, தர்மதுரை, ஆண்டவன் கட்டளை, ரெக்க, கவன், விக்ரம் வேதா, புரியாத புதிர், கருப்பன் என படங்கள் ரிலீஸ் ஆகி தொடர்ந்து வெற்றியையும் பெயரையும் வாங்கி கொடுத்தனர். விஜய் சேதுபதி ஹீரோவாக நடித்துள்ள ஒரு நல்ல நாள் பார்த்து சொல்றேன் அடுத்த மாதம் வெளியாகிறது. Ninety six, super deluxe, Zinga, Sye Raa Narasimha Reddy, இடம் பொருள் ஏவல் ஆகிய படங்கள் அடுத்தடுத்து வெளிவர உள்ளனர். மணிரத்னம் இயக்க உள்ள படத்தில் நாயகனாக நடிக்க உள்ளார். இன்று விஜய் சேதுபதியின் பிறந்த நாளை முன்னிட்டு அவருடைய இருபத்தி ஐந்தாவது படத்தின் அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. பேஷன் ஸ்டுடியோஸ் தயாரிப்பில் விஜய் சேதுபதி நடித்த நடுவுல கொஞ்சம் பக்கத்தை காணோம் படத்தை இயக்கிய பாலாஜி தரணிதரன் இயக்கத்தில் விஜய் சேதுபதி நடிக்கும் சீதக்காதி படத்தின் அறிவிப்பை வெளியிட்டுள்ளார்கள். வயதான தோற்றத்தில் விஜய் சேதுபதி கம்பீரமாக உட்கார்ந்திருக்கும் படத்தின் ஃபர்ஸ்ட் லுக் பலரின் பாராட்டுகளை பெற்று வருகிறது. கதாநாயகனாக எட்டு வருடங்களில் இருபத்தி ஐந்து படத்தை தொட்டுள்ள விஜய் சேதுபதி தமிழ் சினிமாவில் திறமையாக நடிக்கும் நடிகர்களில் முக்கியமானவர் என்ற பெயரை குறுகிய காலத்திலேயே எடுத்து வைத்தார். இன்று மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி அவருடைய பிறந்த நாள். சோ எங்களுடைய kalakkal cinema டீம் சார்பில் அவருக்கு ஒரு மிகப்பெரிய many more happy returns of the day. தொடர்ந்து நிறைய நல்ல படங்கள் கொடுக்கணும் தமிழ் சினிமாவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். இங்கிலாந்து நாட்டில் நடைபெறும் தேசிய திரைப்பட அகாடமி வழங்கும் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு விருதிற்கான போட்டியில் சிறந்த நடிகர் விருதுக்கு மெர்சல் படத்திற்காக நடிகர் விஜய் போட்டியாளர்களில் பட்டியலில் இடம்பெற்றுள்ளார். அதோடு மெர்சல் திரைப்படமும் சிறந்த வெளிநாட்டு படங்களுக்கான போட்டியில் இடம் பிடித்துள்ளது. சிறந்த வெளிநாட்டு படங்களுக்கான போட்டியில் மெர்சல் படத்துடன் France, Russia, Germany, Sweden, Chile, தென்னாப்பிரிக்கா ஆகிய நாடுகளின் படங்களும் போட்டியிடுகின்றனர். போட்டியாளர்களின் சிறந்தவர்களை தேர்ந்தெடுப்பதற்காக ஆன்லைன் வாக்குப்பதிவு நேற்று முதல் ஆரம்பமானது. வரும் இருபதாம் தேதி வரை வாக்குப்பதிவு நடைபெற உள்ளது. விருது பெற்றவர்களின் விவரம் மார்ச் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி நடைபெற உள்ள தேசிய திரைப்பட விருதுகள் இரண்டாயிரத்தி பதினெட்டு விழாவில் அறிவிக்கப்பட உள்ளது. தேசிய திரைப்பட அகாடமி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு அமைக்கப்பட்டது. திரை உலகத்தினருக்கான வளர்ச்சியில் அந்த அமைப்பு ஈடுபடுகிறது. பல திரைப்பட விழாக்கள், காட்சிகள், மாநாடுகள், பயிற்சி வகுப்புகள் ஆகியவற்றை இந்த அமைப்பு இங்கிலாந்து, பிரான்ஸ், ஜெர்மன், அமெரிக்கா ஆகிய நாடுகளில் நடத்தி வருகிறது.
ஸோ இந்த வீடியோ பத்தி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் நீங்க தெரிவிக்கணும்னா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல போய் உங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கலாம். தமிழ் சினிமால நடக்கக்கூடிய பெட்டர் வீடியோ சினிமா நியூஸ்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா கலக்கல் சினிமாக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.